Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Pon Magan Semippu Thittam அப்படிங்கிற ஒரு திட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். நமக்கு எப்படி வந்து பெண் பிள்ளைகளுக்கு வந்து selva makal semippu thittam அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கோ, அதே மாதிரி Pon Magan Semippu திட்டம்ங்கிறது இருக்குது. சப்போஸ் நீங்கள் போய் போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ அல்லது பேங்க்கில் போய் விசாரிச்சா Pon Magan Semippu Thittam இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திட்டத்தில் வந்து நீங்கள் எப்படி முதலீடு பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, பிபிஎஃப் வழியாக நீங்கள் முதலீடு பண்ணலாம். பிபிஎஃப்ங்கிறது பார்த்தீங்கன்னா பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு பாதுகாப்பான ஒரு முதலீடு. இந்த பாதுகாப்பான முதலீடில் உங்கள் பிள்ளைக்கு வந்து பாதுகாப்பாக முதலீடு பண்ணணும். எனக்கு பங்கு சந்தை வேணாம், கொஞ்சம் ரிஸ்க் குறைவாக இருந்தால் கூட எனக்கு ஒரு நிலையான ஒரு வருமானம் வேணும், வரி இல்லாமல் எனக்கு ஒரு வருமானம் வேணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த பிபிஎஃப் வழியாக நீங்கள் முதலீடு பண்ணுறது சிறந்தது. இந்த பிபிஎஃப் திட்டத்தை பற்றி ஃபுல் விவரங்கள் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் நீங்களும் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி உங்களோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை நீங்கள் அடையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் எப்படி அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அடைஞ்சனோ என்ன மாதிரியே நீங்களும் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா, இந்த 1 கோடி ரூபாய் இலக்கு அப்படிங்கிறத ஒரு கோர்ஸ் வந்து நான் லான்ச் பண்ணியிருக்கேன். அந்த கோர்ஸில் சேர்றதன் மூலம் நீங்கள் என்னோட ஓன் போர்ட்ஃபோலியோவில் நான் எப்படி முதலீடு பண்ணுறேன், என்ன மாதிரி போர்ஷன்ஸில் முதலீடு பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் முதலீடு பண்ணி உங்களோட வெல்த்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். சப்போஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா, அல்லது உங்களோட ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க முதலீடுகள்லாம் சரியாக இருக்கா, அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா, என்கிட்ட 1-to-1 session நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம முதலீடு பண்ணணும், எந்த டயத்தில் எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரியான போர்ஷன்ஸில் நம்மளோட முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு பெரிய நாலேஜ் இல்லாட்டி everything about equity fund அப்படிங்கிற இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் A to Z நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து அந்த ட்ரஸ்ட்டு எப்படி பில்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஒரு ஃபண்டை விற்றா நமக்கு எவ்வளோ டேக்ஸ் கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற பல விதமான விஷயங்களை வந்து நான் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலே வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் பின் கமெண்ட்லேயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மூலிமா நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இப்போ எல்லா பேரண்ட்டுக்கும் இருக்கிற ஒரே கவலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளுக்கு வந்து நம்ம எப்படி பணம் சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய கவலையாக இருக்கும். என்னதான் ஒரு சிறிய ஒரு சேமிப்பு வந்து தொடங்கினாலும் கூட அவங்களுக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸ் திட்டம் தான் வந்து அவங்களுக்கு கண்ணில் படும். ஏன்னா அதில் வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கிறதா வந்து ஒரு நம்புகிறாங்க. அதனால் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போய் இப்படிப்பட்ட திட்டங்களை தேர்றதை பற்றி தீர்மானிப்பாங்க. நீங்கள் போய் போஸ்ட் ஆஃபீஸில் தான் போய் நீங்கள் இப்படிப்பட்ட திட்டத்தில் சேரணும்னு அவசியம் கிடையாது. உங்களோட பேங்க் அக்கௌண்ட் வழியாகவே நீங்கள் ஓப்பன் பண்ண முடியும். எய்தர் நீங்கள் எஸ்பிஐ வச்சுருந்தாலும் சரி, ஐசிஐசிஐ பேங்க், ஹெச்டிஎஃப்சி பேங்க், இப்படிப்பட்ட பேங்க் மூலிமா வந்து நீங்கள் அந்த பிபிஎஃப் திட்டத்தில் சேர முடியும்.
போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க அதே திட்டம் தான் வந்து நீங்கள் ஆன்லைன் வழியாவோ அல்லது நீங்கள் ஒரு பிரான்ச்சை விசிட் பண்ணி கூட நீங்கள் பிபிஎஃப்ல ஜாயின் பண்ண முடியும். அப்படிப்பட்ட திட்டம் வந்து எப்படியெல்லாம் வருமானம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இது கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டில் இருக்கிறதுனால வந்து ஒரு பாதுகாப்பான திட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த திட்டத்தில் நம்ம முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தில் முதலீடு பண்ணுறதுக்கு என்ன வயது வரம்பு இருக்குது, என்னென்ன டாக்குமெண்ட் தேவை, அது மாத்திரம் இல்லாமல் எவ்வளோ தொகை நீங்கள் முதலீடு பண்ணலாம், அதாவது குறைந்தபட்ச தொகை எவ்வளோ முதலீடு பண்ணலாம், எத்தனை வருஷம் நம்ம முதலீடு பண்ணணும், அதற்கு அடுத்தது இதில் வட்டி விகிதங்கள் என்ன, அதுக்கப்புறம் இதில் வர்ற வருமானத்துக்கு வந்து வரி விலக்கு இருக்கா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது இந்த திட்டத்தில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா கடன் வாங்கிக்க முடியுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதற்கு அடுத்தது இந்த திட்டம் பாதுகாப்பானதா அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த திட்டத்தில் வந்து யாரெல்லாம் முதலீடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் உங்கள் பிள்ளைக்கு வந்து வயசு 10 வயசுக்கு கீழே இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களை கார்டியனாக போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து பிள்ளையோட பேரில் நீங்கள் முதலீடு பண்ண முடியும். அல்லது 10 வயதுக்கு மேலே உங்கள் பிள்ளையோட வயது இருக்கும் பட்சத்தில் வந்து பிள்ளையோட பேர்லேயே நீங்கள் ஓப்பன் பண்ண முடியும். நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து நீங்கள் கார்டியனாக நீங்கள் இருந்துக்கலாம். இந்த திட்டத்தில் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும், அதாவது டாக்குமெண்ட் என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பிள்ளையோட டேட் ஆஃப் பர்த் தேவைப்படும். அதற்கு அடுத்து வந்து அல்லது பிள்ளையோட ஆதார் கார்டை நீங்கள் கொடுக்கலாம். அதில் வந்து அட்ரஸ் ப்ரூஃபுக்காக அதையும் அவங்க எடுத்துக்குவாங்க. அல்லது பேன் கார்டு இருந்துச்சுன்னா பேன் கார்டை நீங்கள் சப்மிட் பண்ண முடியும். இந்த திட்டத்தில் எவ்வளோ முதலீடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது குறைந்தபட்சமாக நீங்கள் 500 ரூபாயிலேருந்து இதில் முதலீடு ஸ்டார்ட் பண்ண முடியும். அதிகபட்சமாக ஒரு வருஷத்துக்கு வந்து 1.5 லேக்ஸ் வந்து நீங்கள் இதில் முதலீடு பண்ண முடியும். எவ்வளோ காலம் நான் இந்த திட்டத்தில் முதலீடு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து 15 வருஷம் தொடர்ந்து முதலீடு பண்ணணும். எய்தர் நீங்கள் வந்து மாதம் மாதம் கூட நீங்கள் பணம் செலுத்த முடியும், அல்லது வருஷத்துக்கு ஒரு தடவை செலுத்தலாம், அல்லது குவார்ட்டர்லி பேசிஸில் நீங்கள் பணம் செலுத்தலாம். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் பணம் செலுத்தலாம். பட் குறைந்தபட்சம் 15 வருஷம் நீங்கள் பணம் செலுத்தியிருக்கணும். இந்த திட்டத்தோட வட்டி விகிதம் இப்போ எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து 7.6% அப்படிங்கிற அளவுக்கு வட்டி விகிதம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து மற்ற மற்ற ஸ்மால் சேவிங் திட்டத்தை நீங்கள் பார்க்குறப்ப இது வந்து பெட்டராக தான் இருக்கும். ஈவன் வந்து நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட இப்போ இருக்கிற காலகட்டங்களில் 6.65% அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அதை விட இது வந்து 7.6% வந்து அதிக ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. அடுத்தது இந்த திட்டத்திலேருந்து வர வருமானத்துக்கு வந்து நம்ம எதுவும் டேக்ஸ் பே பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திட்டத்துலேருந்து வர வருமானத்துக்கு வந்து எந்த வரியும் நீங்கள் பே பண்ண தேவை கிடையாது. ஏன்டா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கவர்மெண்ட் பேக்கில் இருக்கிறதுனால இந்த திட்டத்தில் வரி விதிப்பு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் இதில் என்ன தொகை மெச்சூரிட்டி தொகை வருதோ அந்த தொகை வந்து ஃபுல்லாக உங்களுக்கு திருப்பி கிடச்சிரும். சப்போஸ் நீங்கள் 15 வருஷம் பூர்த்தி ஆகிடுச்சு, அதுக்கப்புறம் இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு சான்ஸ் இருக்குது. மேலும் வந்து ஒரு 5 வருடத்துக்கு வந்து நீங்கள் இதை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு வசதியை கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த திட்டத்தில் இன்னும் டீட்டெயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தில் நான் வந்து லோன் வாங்கிக்க முடியுமா, அதாவது நீங்கள் இதில் வந்து பணம் செலுத்திக்கிட்டு இருக்கீங்க, இதுலேருந்து நான் லோன் வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிர்பாராத சூழ்நிலையில் உங்களுக்கு பணம் தேவைப்படும் பட்சத்தில் சப்போஸ் நீங்கள் ஒரு தொடர்ந்து ஒரு 3 வருஷம் இதில் நீங்கள் பணம் செலுத்தியிருந்தீங்கன்னா நீங்கள் கடன் வாங்கிக்கலாம். அப்படிப்பட்ட வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. ஏன்டா எமர்ஜென்சி டயத்தில் ஏதாச்சும் ஒரு பணம் நமக்கு புரட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும் பட்சத்தில் இப்படிப்பட்ட வசதியை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாதுகாப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திட்டம் வந்து எல்லா கவர்மெண்ட்டும் வந்து பேக்கில் இருக்கிறதுனால இது பாதுகாப்பான திட்டம்.
எப்படி வந்து பெண் குழந்தைகளுக்கு வந்து selva makal semippu thittam வந்து பாதுகாப்பான ஒரு திட்டமோ அதே மாதிரி இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டும் பார்த்தீங்கன்னா வந்து பாதுகாப்பான திட்டம் தான். இதில் தைரியமாக நீங்கள் முதலீடு பண்ணலாம். ஸோ இதுலேருந்து வந்து நீங்கள் உங்களுக்கு வர்ற ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் டைம் டு டைம் வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, இந்த வட்டி விகிதங்களை குறைப்பாங்க. அந்த வட்டி விகிதம் வந்து பிபிஎஃப்க்கு வந்து பெரிய அளவில் வந்து குறைச்சதான் நம்ம பார்க்கல. பட் இருந்தாலும் அந்த வட்டி விகிதம் வந்து கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இதில் வந்து எந்த ஒரு பாதுகாப்பு குறைபாடும் கிடையாது. அதனால் தாராளமாக இதில் முதலீடு பண்ணலாம். ஸோ இந்த திட்டத்தில் வந்து நம்ம முதலீடு பண்ணால் எவ்வளோ நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கும், ஒரு டேபிள் போடுறேன். அதில் வந்து 500 ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 12,500 ரூபாய் வரைக்கும் அதற்கான ரிட்டர்ன் எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு டேபிளை நான் இதில் ஆட் பண்ணுறேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே ஃபுல்லாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுலேருந்து அந்த பேசிக் கால்குலேஷன் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இதில் வந்து நமக்கு எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி பார்த்த வீடியோவில் நம்ம pon magan semippu thittam அப்படின்னா என்ன, அதற்கு மாற்று பேர் என்ன வச்சுருக்காங்க, அதில் நம்ம எப்படி முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிற பல பேராமீட்டர் நம்ம பார்த்தோம். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.